நிலையத்திலிருந்து பஸ் எடுத்துகிட்டு வந்தேங்க. அவர் பிரபு வந்து டிரைவரு, என் பேர் விமல்குமாருங்க. நான் கண்டக்டராக இருக்கேனுங்க. அங்கே கணக்கம்பட்டி தாண்டி வரும்போது சிந்தவாலாம்பட்டிக்கிட்ட என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டேரிங்கிலிருந்து அப்படியே கீழே விழுந்துட்டாப்பிடிங்க. விழுந்தோன்னே நான் கை கையில் பிரேக் அமுத்தி வண்டியை ஹேண்ட் பிரேக் போட்டு ஆஃப் பண்ணி விட்டேனுங்க. அதுக்கப்புறம் கையில் லிவரை கொடுத்து பார்த்தா ஒன்றும் இதாகலைங்க. அப்புறம் பேசஞ்சரோடு தூக்கி ஓரமாக படுக்க வச்சேங்க வண்டியில். ஆள் அப்போவே அவுட்டுங்க. என் பேர் விமல்குமார். நிலையத்திலிருந்து பஸ் எடுத்துகிட்டு வந்தேங்க. அவர் பிரபு வந்து டிரைவரு, என் பேர் விமல்குமாருங்க. நான் கண்டக்டராக இருக்கேனுங்க. அங்கே கணக்கம்பட்டி தாண்டி வரும்போது சிந்தவாலாம்பட்டிக்கிட்ட என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டேரிங்கிலிருந்து அப்படியே கீழே விழுந்துட்டாப்பிடிங்க. விழுந்தோன்னே நான் கை கையில் பிரேக் அமுத்தி வண்டியை ஹேண்ட் பிரேக் போட்டு ஆஃப் பண்ணி விட்டேனுங்க. அதுக்கப்புறம் கையில் லிவரை கொடுத்து பார்த்தா ஒன்றும் இதாகலைங்க. அப்புறம் பேசஞ்சரோடு தூக்கி ஓரமாக படுக்க வச்சேங்க வண்டியில். ஆள் அப்போவே அவுட்டுங்க. என் பேர் விமல்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.